ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகித்தள்ளை காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் அடுத்த மேட்டுக்குப்பம் மார்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக சண்டி ஹோமம் மேற்கொள்ளப்பட்டு கோவில் வளாகத்தைச் சுற்றி கலச புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் கலசத்தில் உள்ள நீரினால் கர்ப்ப கிரகத்தில் உள்ள பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க காளியம்மன் வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காலை நடனம் நடைபெற்றது. இதில் இரவு 12 மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள 72 அடி உயரம் தில்லை காளி சிலைக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
அன்பார்ந்த
எங்கள் அம்மனுக்கே அம்மாங்க
அம்மாவுடைய
யாரிராரோ
ஆரிரோ
ஓடம்மா ஓடி
அம்மனுக்கே
உனக்கு தாராட்டே
உறங்க செய்ய
எங்கள் தாயாரோ அம்மா
தாராட்டே
ஓடம்மா ஓடி
உறங்க செய்ய
ஏலம்மா ஏரோ
யாரோ
ஓம் சக்தி.